பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஏழு, இறை வார்த்தை பத்து. என் தந்தையும் தாயும் என்னை கைவிட்டாலும் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே வல்லமைமிக்க தெய்வம், கைவிடாத அன்பு நேசர் உங்களை தேடி வந்து உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றார். ஏன் தெரியுமா? அதிகாலையிலே நீங்கள் அவரை தேடி வந்திருக்கின்றீர்கள். அதிகாலையில் ஒரு மனிதனோ ஒரு மனிதையோ கடவுளை தேடக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் அவரை கண்டுகொள்வார்கள். எனவே இந்த நாளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய கண்கள் கண்டுகொண்டனவே, நற்கருணை நாதரை உங்களுடைய கண்கள் பார்த்தனவே. எனவே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இருக்கின்றீர்கள். ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு கை கொடுக்கும் தெய்வமாய் இருக்கிறேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, நாம் ஒரு மனிதரை சந்திக்கும் பொழுது நம்முடைய கரங்களை கொடுத்து நன்றாக இருக்கிறீர்களா என்று நாம் கேட்போம். அல்லது welcome, வரவேற்கிறோம் என்று சொல்லி கரங்களை கொடுத்து அவர்களை வரவேற்போம். நம்முடைய வீட்டிற்கு யாராவது தேடி வந்தால் அவர்களுக்கு நம்முடைய கையை கை கரங்களை கொடுத்து கை குலுக்கி அவர்களை வீட்டிற்குள் அழைத்து வருவோம். ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் உனக்கு கை கொடுக்கும் தெய்வமாய் இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், ஒருவரை வரவேற்கக்கூடிய வேளையிலே கை கொடுக்கின்றோம், அதன் பிறகு நம்முடைய கரங்களை எடுத்துக் கொள்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வேளையிலே சிக்கன உங்களுடைய கரங்களை பிடித்துக் கொள்கின்றார். அதை தான் எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகார அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. நான் உனது வலக்கையை பற்றி பிடித்து அஞ்சாதே, நான் உனக்கு துணையாய் இருப்பவன் நானே என்று சொல்பவரும் நானே என்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவர் வாக்கு மாறாத தெய்வம் அல்லவா? நம் ஆண்டவர் நம்மை விட்டு வழிவிலகி செல்லாத தெய்வம் அல்லவா? நம்முடைய குரலை கேட்டு பதில் தரக்கூடிய அன்பு நேசர் அல்லவா? நமக்கு துணையாளராய் இருக்கக்கூடியவர் அல்லவா? அவர் உண்மையிலும் உண்மையுமாக உங்களுடைய ஆபத்து காலத்திலும் உங்களோடு கூட கடந்து வந்து கை கொடுக்கும் தெய்வமாய் இருந்து நீங்கள் வழி தெரியாமல் அலையக்கூடிய வேளையிலே அவர் உங்களுக்கு வழியை காண்பிப்பார். ஒருவேளை இந்த வருடம் முழுவதும் நீங்கள் வழி தெரியாத ஒரு ஆடை போல அலைந்து திரிந்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவரை விட்டு வழி விலகி சென்று ஆண்டவருடைய கரங்களை தட்டி விட்டு விட்டு நீங்கள் கடந்து சென்றிருக்கலாம். மீண்டுமாய் ஆண்டவர் உங்களை தேடி வந்து உங்களுடைய கரங்களை பற்றி பிடித்திருக்கின்றார். கை கொடுக்கும் தெய்வமாய் உங்களுடைய உள்ளத்திற்காக ஏங்கி பரிதவித்து கொண்டு இருக்கின்றார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளில் நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வேளையிலே, உங்களுடைய வீட்டிற்குள் அனுமதிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, தாயும் தந்தையும் என்னை கைவிட்டாலும் என் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார். ஆண்டவர் எதற்காக இதை தாவீதின் வழியாக சொல்கிறார் தெரியுமா? பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நம்முடைய தாய் தந்தையர்கள் நம்மோடு கூட கடந்து வருவதில்லை. நமக்கு முன்பாக அவர்கள் இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்வார்கள். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், அவர்கள் உம்மை கைவிட்டு விட்டு சென்று விட்டாலும் நான் உன்னை தாங்கிக் கொள்வேன், நான் உன்னுடைய கைகளை பிடித்துக் கொள்வேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், தாவீது இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஆண்டவருடைய கரங்களை பிடித்து நடக்கக்கூடியவராய் இருந்தார். ஆண்டவருடைய வாழ்க்கையில் செய்த அனைத்து அற்புதங்களையும் வெற்றிகளையும் அவர் ருசித்து பார்த்து ஆண்டவரோடு இணைந்து இருந்து அவர் சொல்லுகின்றார், ஆண்டவர் எவ்வளவு இனிமையானவர் என்பதை சுவைத்து பாருங்கள் என்று. நீங்கள் உண்மையிலே ஆண்டவர் உங்களுக்கு செய்த அற்புதங்களையும் இந்த ஆண்டு முழுவதும் உடைய கரங்களை பிடித்து நடந்ததையும் உணர்ந்திருக்கிறீர்களா? அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் எப்படிப்பட்ட ஒரு அருமையான தெய்வம். திரு பாடல்கள் அறுபத்தி எட்டாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தனித்திருப்போருக்கு கடவுள் உறைவிடம் அமைத்து தருகின்றார். இந்த நாளில் தனிமையோடு இருக்கிறீர்களா? இந்த ஆண்டு முழுவதும் ஐயோ என்னுடைய பிள்ளைகள் என்னை தன்னம் தனியாய் விட்டுவிட்டு சென்று விட்டார்கள், எனக்கு ஆதரவு அளிக்க யாரும் இல்லை என்று சொல்லி அழுது புலம்பினீர்களா? உண்மையிலேயே ஆண்டவரை தேடி வந்தீர்களா என்பதை ஆய்ந்து அறிந்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுடைய தனிமை நிலையை எடுத்து மாற்றப் போகின்றார். அதே போல் வாழ்க்கையில் துயருற்றம் கொண்டு இருக்கலாம், துக்கம் சூழ்ந்து இருக்கலாம். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறபடியினால் நீங்கள் ஆண்டவரிடம் எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். திரு பாடல்கள் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என்னை நோக்கி திரும்பி என் மீது இறங்கும், ஏனெனில் நான் துணையற்றவன் துயருறுபவன் என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவித காரியங்களும் நடந்து இருக்கின்றன. சில காரியங்கள் நடந்து முடிந்து விட்டன. அவை எல்லாவற்றையும் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து, என் ஆண்டவர் மட்டுமே எனக்கு கை கொடுப்பார், அவர் மட்டுமே எனக்கு துணை, நான் துயருற துயருற்ற வேளையிலே என் ஆண்டவருடைய கரங்களை பற்றி பிடித்து நான் நடப்பேன் என்று சொல்லி ஒரு தீர்க்கமான முடிவெடுக்க வேண்டும். உறுதியாக நீங்கள் அதில் நிற்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக உறுதியாக நிற்பார். பாருங்கள், முதிர்ந்த வயதில் எவ்வாறு தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவரை விட்டு பிரிந்துவிடக் கூடாது என்பதற்காக இவ்வாறு சொல்லுகின்றார். திருப்பாடல்கள் எழுபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில், முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாதேயும் என் ஆற்றல் குன்றும் நாளில் என்னை கைவிடாதேயும் என்று அவர் ஜெபிக்கின்றார் ஆண்டவரை நோக்கி. அப்படி நீங்கள் ஜெபிக்கிறீர்களா? ஆண்டவரே, என்னுடைய தலை நரைத்து போனாலும் என்னுடைய முதிர்ந்த வயதிலும் என்னை தை கைவிட்டு விடாதையும் அனாதையாய் விட்டு விடாதையும் என் ஆற்றல் குன்றும் வேளையிலே என்னை பலப்படுத்த வாரும் என்று சொல்லி எத்தனை நாள் உண்மையிலே நீங்கள் ஜெபித்திருப்பீர்கள்? நீங்கள் ஒரு ஜெப வீரராக மாற வேண்டும், ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். அவ்வாறு மாறும் பொழுதுதான் ஆண்டவர் என்ன சொல்வார் தெரியுமா? எரேமியா பதினைந்து இருபத்தி ஒன்றில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தீயோரின் கையினின்று நான் உன்னை காப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுப்பார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, எப்படி ஒரு தந்தை கடவுள் நமக்கு இருக்கின்றார், எப்படி ஒரு அன்பு நேசர் நமது நடுவில் இருந்து ஒவ்வொரு நாளும் தந்தையிடம் பரிந்து பேசி நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றார். நமக்கு கை கொடுக்கும் ஒரு தெய்வமாய் இருந்து நாம் செல்லக்கூடிய வழிகளை தீர்த்தமாய் நமக்கு தயாரித்து தந்து கொண்டு இருக்கின்றார். நான் அதை உணர்ந்து இருக்கிறேனா? நாம் அதை உணர்ந்து இருக்கிறோமா? அதை மற்றவர்களுக்கும் நாம் சுட்டி காண்பித்து அந்த வழியிலே அழைத்து வந்து இருக்கிறோமா என்பதை இந்த நாளிலே தீர்க்கமாக நாம் சிந்தித்து பார்ப்போம். ஏனென்றால் ஆண்டவருடைய வழியில் நடந்த எந்த ஒரு மனிதனும் இந்த உலகத்தில் கைவிடப்பட்டதாக சரித்திரம் இல்லை. கை கொடுக்கும் தெய்வத்துடைய கையை பற்றி பிடிப்போம். அவர் நம்மை அரவணைத்து வழி நடத்துவதை உம் நம்மால் பார்க்க முடியும் இந்த நாளிலே. எனவே என்னோடு இணைந்து சில மணித்துளிகள் ஜெபிப்பீர்களா? நாம் இப்பொழுது ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் நற்கருணை பிரசன்னத்தில் இருந்து எங்களை உற்று கவனித்து எங்களை ஆசீர்வதிப்பதற்காக கடந்து வருகிறீரே. கை கொடுக்கும் தெய்வமாய் கூட இருக்கிறீரே. செல்கின்ற இடங்களில் எல்லாம் ஆசீர்வாதத்தை தருவதற்காக வழிகளை செம்மையாக்குகிறீரே. தீயோரின் கையிலிருந்து எங்களை விடுவித்து எங்களை காத்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீரே. ஒவ்வொரு நாளும் உண்ண உணவும் உடுக்க உடையும் கொடுத்து தேவைகளை சந்தித்து ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நாங்கள் பலவீனமானவர்கள், முதிர்ந்த வயதிலே எங்களை தள்ளிவிடாதபடி, எங்களுடைய ஆற்றல் குன்றும் வேளையிலே எங்களை கைவிட்டு விடாதபடி எங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது தகப்பனே. நீர் எங்களோடு கூட இருப்பீராக, தனித்திருப்பரோடு கூட இருப்பீராக. கடவுளே, நீரே அவர்களுக்கு உறைவிடம் என்பதை அவர்கள் அறிந்து துயருற்ற வேளையிலே அவர்கள் உமது துணையை தேடி வரக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி.
தந்தையே, உமது இரக்கத்தையும் வல்லமையும் பலத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் பொழிகின்றீர் என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருக்கின்றீர், ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருக்கிறீர் என்று நாங்கள் நம்புகின்றோம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். கை கொடுக்கும் தெய்வமாக ஒவ்வொரு நாளும் நம்முடைய கரங்களை பிடித்து வழிநடத்துகின்றார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.